இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தலைமுறைகளுக்கும் அவருடைய ஆலோசனை உண்டு. சங்கீதம் 33:11. கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். நம்முடைய தலைமுறையினர் எல்லாவற்றிலும் வித்தியாசமானவர்களாக இருக்கின்றனர். முக்கியமாக ஆலோசனைகளை அவமதிக்கின்றனர். அதனால் அவர்களுக்கு ஏற்படும் விளைவுகள், விபரீதங்களை நாமும் காண முடிகின்றது. சமுதாயத்தில் போட்டி போட விரும்புகின்றனர், புகழ்ச்சியை நாடுகின்றனர். தோல்வி என்ற வார்த்தைக்கு அவர்கள் இடம் கொடுப்பதில்லை. எளிய வாழ்க்கை வாழ்வதை விட ஏமாற்றி வாழ விரும்பி கடைசியில் அவர்களும் ஏமாற்றத்திற்குள்ளாக கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்படுகின்றனர். இன்று நம்முடைய தலைமுறை கர்த்தருடைய ஆலோசனைகளை என்றென்றும் கேட்டு அதன்படி நடக்க நாம் கற்றுக் கொடுக்கும் போது நிச்சயமாக துர் ஆலோசனைகளை அவர்கள் வெறுத்து நித்தியமான நன்மை தரும் திட்டங்களை கர்த்தரே அவர்களுக்கு கொடுப்பார் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு அவரே அவர்களுக்காக செய்து முடிப்பார் என்பதையும் விசுவாசிப்பார்கள். ஏனென்றால் கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனங்களாகிய நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாமும் நம்முடைய தலைமுறையும் அவருடைய ஆலோசனையில் நிலை நிற்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய தலைமுறை தலைமுறைக்கும் உம்முடைய ஆலோசனைகள் நிலை நிற்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.